இந்த வெண்டைக்காயினை சாதாரணமாக எண்ணி விடாதீர்கள் நண்பர்களே. சர்க்கரை நோயாளிகள், கொலஸ்ட்ரால் நோயாளிகள், கல்லீரலில் வீக்கம் மற்றும் செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் கூர்ந்து கவனியுங்கள். வெண்டைக்காயில் பசை பசைப்பாக இருக்கும் மியூசிலேஜ் என்ற இத்திரவம் நமது உணவு குழாய் மற்றும் வயிற்றினில் படிந்து எதுக்களித்தல் மற்றும் நெஞ்செரிச்சலிற்கு நிவாரணம் அளிக்கும். செரிமானமான உணவு மலமாக மாறும் பொழுது இந்த பசைப்பசைப்பு தன்மை அதிக நீரினை உறிஞ்சி மலத்திற்கு ஒரு ஈரப்பதத்தை தந்து சிக்கல் இல்லாமல் மலத்தை அற்புதமாய் வெளிக்கொணர உதவும். இந்த பசைப்பசைப்பு தன்மை குடல்களிலும் படிந்து பிரிவென்ஷன் ஆஃப் பைல் ரீஅப்சார்ப்ஷன், சுருக்கமாக சொன்னால் நமது கல்லீரல் இரத்தத்தில் இருக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். இவ்வாறு குடலில் படிவதால் தான் உணவு உண்ட பின் அதிகமாகும் போஸ்ட் பிராண்டியல் குளுக்கோஸ் என்ற சர்க்கரை அளவினையும் கட்டுப்படுத்த உதவும். வெண்டைக்காயின் தோலில் நிறைந்திருக்கும் குவர்சிட்டின் என்ற ஒரு ஊட்டச்சத்து செல்களின் கிளட் ஃபோர் சேனல்களை ஆக்கப்பூர்வமாக இயங்கச் செய்யும். இதனால் இன்சுலின் ஹார்மோன் அதனுள் எளிதாக சென்று சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரமாகவே மாறிவிடும். எனவே வெண்டைக்காயினை அளவோடு உண்டு ஆனந்தம் பெறுவோம். நன்றி.